பாட்டியோட முப்பாட்டி போட்டிருந்த நகையெல்லாம் பிள்ளைங்க படிக்க என்று கைப்பணமா மாறி போச்சு. பாட்டியோட முப்பாட்டி போட்டிருந்த நகையெல்லாம் பிள்ளைங்க படிக்க என்று கைப்பணமா மாறி போச்சு. போட்டிருந்த நகை பெயரை பாட்டி சொல்ல நான் பாட, கேட்டு நீங்க பாருங்களே, கேட்டதுண்டா சொல்லுங்களே. கேட்டு நீங்க பாருங்களேன், கேட்டதுண்டா சொல்லுங்களேன். கோப்பு எதிர்த்தவடு குறுக்கு தட்டு லோலாக்கு தோடு தண்டட்டி மொன்னப்பட்டு பாம்படம் சவுடி கங்கணம் வாகுவளையம் தோல்வளையம் கழுத்து ஆரம் ஒடியானம் மேகலை கொலுசு சூரிய சந்திரப்பறை நெற்றிப்பட்டம் சடைநாகம் மூக்குத்தி கடுக்கன் தொங்கட்டான் சங்கிலி அட்டியல் தண்டை மெட்டி மோதிரம் சப்தசாரி சிடுக்கு சூடகம் மகுடம் குதம்பை பட்டம் பட்டக்காரை பாதசாலயம் சூரி சுட்டி வீரப்பட்டம் வாலி காரை கம்பி திருகு மரகதம் உருட்டு திரிசரம் தூக்கம் நயனம் பொற்பு பாசமாலை தோள்வளை தாழ்வடம் தகடு திரள் மணிவடம் வடுகவாலி திருவடிக்காரை கால்காரை கைக்காரை மாலை சின்ன வடம் திருகு நினைப்பில இருந்தத நினைச்சி சொன்னாங்க. நம் பாரம்பரியம் எல்லாமே பணமா மாறி போச்சு. நாகரிகம் என சொல்லி கவரிங்கு வந்தாச்சி. வந்த வழி தெரியணும், வாழும் முறை புரியணும். வந்த வழி தெரியணும், வாழும் முறை புரியணும். தாழும் நிலை செல்லாமல் மேலும் மேலும் வளரணும், மேலும் மேலும் வளரணும், மேலும் மேலும் வளரணும்.